வணக்கம் சார்.
சொல்லுங்க.
வணக்கம் சார். என் பேர் ஈஸ்வரன். அழகா சொன்னீங்க, கிளியரா பேசுனீங்க. அஹ் இஸ்லாமை பத்தி சிம்பிளா சொன்னீங்க சார். அதாவது இஸ்லாம் மதத்தை பத்தி விமர்சிக்கிறதுக்கோ அதுல இருந்து டவுட் கேட்கறதுக்கோ எனக்கு எதுவும் இல்லை சார். நான் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நான் தமிழ்நாடு சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்து மதத்தை சேர்ந்தவன். அதில் வந்து பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணடிமைத்தனத்தை வந்து எதிர்த்திருக்காரு. பெண்கள் வந்து துணிச்சலாக இருக்கணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் முஸ்லீம் சாரி இஸ்லாம் மதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணடிமை அவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அது ஒண்ணு. அப்புறம் தீவிரவாதம் பத்தி பேசுனீங்க. உலகளாவிய டோட்டலா பார்க்க போனா இஸ்லாம் மதத்தை பத்தி அந்த தீவிரவாதம் வந்து கொஞ்சம் அதிகபட்சமா இருக்குன்னு என்னுடைய கருத்து சார். மன்னிக்கணும், எனக்கு ரொம்ப டவுட் டவுட்டா இருக்கு.
இல்ல சொல்லுங்க.
ஏன்னா இப்போ வந்து இஸ்லாம் மதத்தை பத்தி நீங்க இவ்வளவு கிளியரா சொல்றீங்க, எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இப்ப எங்க பகுதியில பாத்தீங்கன்னா இந்த மதத்தை வந்து முன்கொண்டு போறதுக்கு யாரும் இல்லை. இந்த அளவுக்கு தெளிவா சொல்லி மற்ற மதங்கள், கிறிஸ்துவ மதமோ நீங்க சொன்ன பௌத்த மதம், இந்து மதம், அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வராங்க நிறைய பேர். ஆனா முஸ்லீம் மதத்தை முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு யாரும் இந்த அளவுக்கு இந்த நாட்டுல இருக்க அளவுக்கு அங்க இல்லையே. அப்ப வந்து இது வந்து ஒரு இது ஒரு
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, பதில் சொல்றேன். ஓகே, அவங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
ஈஸ்வரன் சார்.
சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் இரண்டு கேள்விகள், ஆனால் இரண்டும் ஒரு கேள்வி. நீங்க வந்து இஸ்லாத்தை பற்றி சொன்ன விஷயங்களை பார்க்கின்ற பொழுது இது வந்து பகுத்தறிவு ரீதியா சிந்தனை ரீதியா அக்செப்டபிள். ஆனா ப்ராப்ளம் என்னன்னு சொன்னால், பாரதியார் பெண் உரிமையை பற்றி பெண் விடுதலையை பற்றி எல்லாம் நிறைய பேசியிருக்கிறார். அவர் பாரதியார் ஒரு உதாரணமா சொன்னார், நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தலைகீழாக இருக்குது என்று சொல்றார். முதல் விஷயம், பாரதியார் பெண் உரிமையை பேசியவர். அவர் முடித்த பெண்மணி பத்து வயதுக்கும் குறைந்தவர். முதல் விஷயம் அது தெரியும் தானே, பத்து வயதுக்கும் குறைந்த ஒரு பெண்மணி. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்க, அம்பேத்கர் உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய அவருடைய பங்களிப்பு என்ன, காந்தி பங்களிப்பு என்ன, அவர்களுடைய திருமணம் ஆகிய பெண்களுடைய வயது என்னன்னு தெரியும். அவர்கள் யாரும் இதை பெண் அடிமைத்துவமா என்ன செய்யல, நினைக்கல. பத்து வயதுக்கு குறைந்த பெண்ணை திருமணம் முடிப்பதை கூட இது பெண் அடிமைத்துவம் அப்படின்னு என்ன செய்யல அவர்கள் நினைக்கல. அதை நீங்க சொன்னது ஒரு பிளஸ் என்னன்னு சொன்னால், பெண்களுக்கு பாடுபடுவது வேறு, அந்த பெண்களை இளம் வயதிலேயே திருமணம் முடிப்பது வேறு என்பது அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவர்களுடைய வாத அடிப்படையிலேயே பிராக்டிஸ் பண்ணி காட்டிட்டாங்க. ஒரு அம்சம். இரண்டாவது என்னன்னு சொன்னால், இஸ்லாம் எந்த வகையில பெண்களுடைய உரிமையை பறிக்கிறது என்று அந்த சகோதரர் என்ன செய்யல, சுட்டி காட்டவில்லை. என்றாலும் உலக அடிப்படையில பேசுற ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு என்ன செய்யறேன், அடுத்த கொஸ்டினுக்கு வரேன். பெண் அடிமைத்துவம் என்ற அந்த சிந்தனை போக்கு அல்லது அதாவது பெண்களை அடிமைப்படுத்தல், பெண்களுக்கு உரிமை வழங்காமை என்கின்ற இந்த சிந்தனை போக்கு என்பது மிக நீட்டாக நீங்கள் சிந்திக்க வேண்டுமாக இருந்தால், இஸ்லாம் எந்த அதாவது இறுதித்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் எந்த சமுதாயத்திலே பிரச்சாரம் செய்யப்பட்டதோ, இஸ்லாத்துடைய நோக்கம் பெண் அடிமைத்துவமாக இருந்தால், பெண்களை கொடுமைப்படுத்த வேண்டும் என்றிருந்தால், இஸ்லாம் செய்திருக்க வேண்டிய மிக சிறந்த வழி என்ன தெரியுமா? பெண்களை வந்து அவங்க உயிரோட புதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஜாகிலிய கால மக்களில் பெரும்பாலானவர்கள், எல்லோரும் அல்ல, எல்லோருமா இருந்தா அரபிகளை புதைக்க மாட்டாங்களா, இதான் பெரும்பாலானவங்க என்ன செஞ்சாங்க, குழந்தைகளை, பெண் குழந்தைகளை, அது ஒரு இன்றைக்கு எப்படி நாம வந்து பெண் குழந்தைகளை ஒரு மோசமான ஒரு இதாக ஸ்கேன் பண்ணி பார்த்து அதை மோசமான ஒரு விஷயமா கருதுகிறோம். அதனால தானே இந்தியாவில பல இடங்கள்ல என்னது ஸ்கேன் பண்ணுவது தடை அப்படின்னு போட்டிக்கிறாங்க. எதன் காரணமாக? ஆனா பெண்ணாண்டு பார்ப்பது தடை என்று அந்த கொண்டு வரதுக்கு என்ன காரணம்? இது மாதிரி. இதே மாதிரி அவர்களுக்கு இருந்து குழந்தைகளை புதைச்சிக்கிட்டு இருந்தாங்க, பெண் குழந்தைகளை. பெண்ணடிமைத்துவத்தை தான் இஸ்லாம் போதிக்க வேண்டும் என்றால் ஒரு சிறந்த வழி, அதை ஆதரிச்சாலே போதுமானது. குர்ஆன் வசனம் இறங்குற நேரத்திலேயே, இறைவனிடமிருந்து வசனம் இறங்குற நேரத்தில் முதல்ல என்ன செய்யணும்? நீங்கள் செய்வது சரிதான், நீங்கள் செய்வது சரிதான் என்ற ஒரு வசனத்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தாலே போதுமானது. ஆனா அவர் அப்படி எதுவுமே செய்யாம மாற்றமாக இறைவனுடைய செய்தியாக ஒரு விஷயத்தை சொன்னார். வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா தல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம் யதவாரா மின் சூஇ மா புஷ்ஷிர பிஹி. அதாவது அது என்ன வசனம் என்று சொன்னால், யதவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷ்ஷிர பிஹி. அதாவது அது என்ன சொல்றாருன்னா, ஜாகிலிய காலத்துடைய மிக முக்கியமான ஒரு பழக்க வழக்கம் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இறைவன் சொல்லுகிறதா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? இவர்களெல்லாம் பெண் குழந்தைகள் கிடைக்க போகிறது, கிடைத்தது என்கின்ற நன்மாராயம் கிடைத்தால் முகம் கருத்து விடுகிறது. தல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா, முகம் கருத்து விடுகிறது. இவர்களை புதைப்பதா அல்லது கொன்று விடுவதா, அவமானத்தின் காரணமாக இந்த ரெண்டில எதை செய்வது என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒதுங்குகிறார்கள். இப்படி என்று இறைவன் என்ன செய்யறான், நேரடியாக சொல்றான். சொல்லிவிட்டு இஸ்லாம் இந்த பெண் குழந்தைகளை இந்த மாதிரி கொலை செய்வதை தடை செய்கிறது. தடை செய்வது மட்டுமல்ல, இஸ்லாத்துடைய வேதமான குர்ஆன் என்ன சொல்கிறது? வஇதல் மவ்ஊதத்து சுஇலத் பிஐ தன்பின் குத்திலத். உயிருடன் பெண் உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் மறுமை நாளில் விசாரிக்கப்படுகின்ற பொழுது எந்த பாவத்திற்காக இந்த குழந்தைகள் கொலை செய்யப்பட்டன, நான் கேட்கிறேன், பெண் அடிமைத்துவத்தை ஆதரிப்பதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் வேணாம். இந்த சந்தர்ப்பம் தான். ஒன்றுமான எதிர்க்க தேவையில்லை, மௌனமாக இருந்துக்கலாம், சாதகமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்க தேவையில்லை. குழந்தைய புதைங்க பேசாம இருந்தாலே போதுமான. ஆனா இஸ்லாம் என்ன செய்யுது? அதை எதிர்க்கிறது. எதிர்க்கிறது மட்டுமல்ல, பெண்களுக்குரிய அந்தஸ்தை இஸ்லாம் எந்த அளவுக்கு அதாவது மீண்டு சொல்கிறது என்றால் நம்மளே கொடுக்கல. மதீனாவில் அன்சாரி பெண்கள், அதாவது இந்த அரபி இந்த முஸ்லிம் பெண்கள் எல்லாம் நபிகளாருடைய வீட்டை அப்படியே அதாவது இந்த அந்த ஆண்கள் எல்லாம் நபிகளாருடைய வீட்டை அப்படியே சூழ்ந்துட்டாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இறைவனின் தூதரே, பெண்களை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருந்தோம், நம்ம சொன்னா கேட்கணும்ன்ற லெவல்ல வச்சுட்டு இருந்தோம். நீங்க தான் சொன்னீங்க அடிக்க வேணாம், அது செய்ய வேணாம், இது செய்ய வேணாம். நீங்க இப்ப தலைக்கு மேல என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. நாங்க என்ன செய்வது அப்படின்னு நான் கேட்கிறேன். இந்த புதைச்ச குழந்தைகளை இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கொண்டது மட்டுமல்ல, இதற்கு முன்மாதிரியாக இஸ்லாத்துடைய தூதர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இறை தூதர், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லிஅஹ்லி. உங்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? தன் மனைவியிடத்தில் சிறந்தவர். நான் எனது மனைவியிடத்தில் சிறந்தவர் என தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப நான் கேட்கிறேன், பெண் இஸ்லா அதாவது பெண்களுக்கு அபாயா போட சொல்வது சரியா? அவர்களுக்கு சொத்துல வந்து குறைச்சு கொடுப்பது சரியா? அவர்களுக்கு அரசாட்சிக்கு வர முடியாது, இது சரியா என்பது கேள்வி. இஸ்லாம் பெண் இது சரியா பிள்ளையா என்பது இன்னொரு அம்சம், நியாயமானது என்பது இன்னொரு அம்சம். கேள்வி அதல்ல. இஸ்லாம் பெண்களை கொடுமைப்படுத்த வேண்டும், உரிமையை பறிக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் சொல்லிக்க கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்க கூடாது. இன்றைக்கு பெண் உரிமைன்னு பேசுறவங்க இதைத்தான் பேசியிருக்கணும். ஆனா என்ன பேசுறாங்க தெரியும்? மத்ததுக்கு பதில் சொல்றேன், இதெல்லாம் உங்கள்ட்ட சொல்லிட்டேன், மத்ததுக்கு பதில் சொல்றேன். எப்படி நீங்க வந்து என்ன செய்யலாம், ஆண்களுக்கு ரெண்டு மடங்கு பெண்களுக்கு ஒரு மடங்கு கொடுக்கலாம். எப்படி நீங்க பெண்களுக்கு ஆடை எப்படி சொல்லலாம்? நான் என்ன கேட்கிறேன், சரி, ஆண்களுக்கு ரெண்டு மடங்கு பெண்களுக்கு ஒரு மடங்கு, உங்களோட மார்க்கத்துல எத்தனை மடங்கு? ஒரு மடங்கு இல்லை. ரைட்டா? சொத்து பங்கீடு சம்பந்தமாக பெண்களுக்கு வசனத்திலேயே சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். முதல் அம்சம். எவ்வளவு என்பது இரண்டாவது. கொடுக்கணும் என்று சொன்ன மார்க்கம். பெண்களுக்கு சொத்துல பங்கு இருக்கிறது, அவர்கள் இதை எடுக்கணும். அவர்கள் தாயாக இருந்தாலும் எடுக்கணும், தங்கச்சியாக இருந்தாலும் எடுக்கணும், அக்காவாக இருந்தாலும் எடுக்கணும், மனைவியாக இருந்தாலும் எடுக்கணும். சொன்ன மார்க்கம் என்னது? இஸ்லாம். நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னால், இவைகள் நாங்களாக கற்பனை பண்ணி சொன்னா பரவாயில்ல, குர்ஆன்ல இறைவனுடைய வேதமுடைய நம்பக்கூடிய விஷயங்கள்ல எல்லாம் நாம் தெளிவாக என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் அடுத்த விஷயத்துக்கு வருகிறேன். நபிகளாரிடத்தில் ஒரு பெண்மணி வருகிறார். எப்படி வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னால், இறைவன் தூதர்கிட்ட கேட்கிறான் ஒரு கேள்வி. எனது அதாவது இந்த ரெண்டு மகள்மார் இருக்கிறாங்க, இவர்களுடைய அதாவது இவருடைய கணவன் இறந்துட்டார். இந்த கணவனுடைய சகோதரர் இவர்களுடைய சொத்தெல்லாம் பறிச்சார். எவரோட தந்தை மூலம் வர வேண்டிய எல்லா சொத்தையும் என்ன செஞ்சிட்டாங்க, பறிச்சுட்டாங்க. நான் எப்படி இவர்களுக்கு திருமணம் இருக்குது, பின்னால் எவ்வளவு வாழ்க்கை, நான் எப்படி என்ன செய்வேன், இதை பாதுகாப்பேன் என்றவுடன் இஸ்லாமிய மார்க்கத்தில் அப்பதான் அந்த சட்டம் இறங்குகிறது. சொத்து பங்கீடு பெண்களுக்கு, பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தாலும் மூன்றில் இரண்டு மடங்கு அவர்களுக்கு என்ன செய்யணும், சொத்துல கொடுக்கணும்னு சொன்ன ஒரு மார்க்கம். ஆணோடு வருகின்ற நேரத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்தது. ஏன்னா ஆண் வந்து குடும்ப பொறுப்பாளன் செலவழிக்கணும், தனியாக வருகின்ற நேரத்தில் மூன்றுல ரெண்டு அவங்களுக்கு என்னது கிடைக்கிறத பார்க்கணும். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை இஸ்லாம் கொடுமைப்படுத்த நினைக்குது, அப்படி செய்ய நினைக்குது என்று சொன்னால் முதலாவது ஃபர்ஸ்ட் அழகான வழி புதைக்க வேண்டியதான்னு சொல்லியிருக்கலாம். இரண்டாவது அது கொடுத்திருக்கிறதுல குறைய கொடுத்திருக்கிறதுல கூட கொடுத்திருக்கா எங்களோட ஃபர்ஸ்ட் கேள்வியே ஏதாவது கொடுக்கணும்னு யாராவது சொன்னாங்களா முதலாவது கேள்வி. இஸ்லாம் என்ன செய்கிறது, இவ்வளவு கொடுக்கணும் என்று சொல்லுது, அதையாவது கொடுக்கணும் என்று சொன்னாங்களா என்பதுதான் எமது இரண்டாவது கேள்வி. அடுத்தது, பெண்களுக்கு மறுமணம் என்பதை மிகவும் வெறுத்த சமுதாயத்தையும் கொள்கைகளை தான் நீங்க காணலாம். மறுமணத்தை ஊக்குவித்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால இது சம்பந்தமா என்ன செய்யலாம், நிறைய பேசிக்கொண்டு போனா. கடைசியா ஒரு விஷயம், தீவிரவாதம். தீவிரவாதம் சம்பந்தமாக என்னதான் சொல்லிட்டாலும் பெருசாக என்ன செய்கிறது, இந்த முஸ்லிம்கள் தான் அப்படி தீவிரவாதிகள் என்று பேசப்படுகிறார்களே அப்படின்ற ஒரு இது வச்சாரு. இஸ்லாம் அதாவது இந்த உலகம் ஃபுல்லாக முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று பேசப்படுவது அதிகம் என்பது சந்தேகம் கிடையாது. ஆனா அதிகம் பேசினால் அது உண்மையா என்பதை கேள்வி. அதிகம் ஒரு விஷயத்தை பற்றி பேசினால் அது உண்மையா என்பதை எனது கேள்வி. உண்மை பொய் என்பதை எப்படி ஆய்வு செய்யணும்? ஆக்சுவலா என்ன நடக்குது, உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும். அப்ப இந்த ஆய்வு முறை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் முஸ்லிம்களிலும் அத்துமீறுகின்றவர்கள் இருக்கிறார்கள் என்று யாராவது சொன்னா நம்ம ஏற்றுக்கொள்வோம். முஸ்லிம்களிலும் ஆத்திரத்தின் காரணமாக, மத உணவின் காரணமாக, தவறான விளக்கத்தின் காரணமாக வரம்பு மீறுகின்றவர்கள், தவறு செய்கின்றவர்கள் இருக்கிறார்கள் கேட்டா அதை யாராவது மறுத்தா போய் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா முஸ்லிம்களும் அப்படித்தான், அல்லது ஏனைய மதத்தவர்களோ ஏனைய கொள்கைகளோ அப்படி இல்லை, இது தவறு. எல்லாரும் என்ன செய்யறாங்க, இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கிறார்கள். தீவிரவாதம் சம்பந்தமாக நாங்க இந்த இந்த மாதிரியான அணுகுமுறை தவறானது ஒன்று. இரண்டாவது, தீவிரவாதம் இந்த சொல்லி எப்ப ஏற்படுத்தப்பட்டது, அது ஒரு பெரிய ஒரு கேள்வி. தீவிரவாதம் என்ற சொல் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? தீவிரவாதம் என்ற அந்த அந்த தீவிரவாதம் என்கின்ற விஷயத்தை தீர்மானிப்பவர டெபினிஷன் என்ன? தமிழில விடுதலை புலிகள், இது தமிழ் மக்களுடைய கருத்து. இலங்கை அரசாங்கத்துடைய கருத்து தமிழ் தீவிரவாதிகள். யாரு வரைவிலக்கணப்படுத்துறது? யாரு வரைவிலக்கணப்படுத்துறது? எந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை நம்ம சரி காணுவது, பிழை காணுவது? ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். அரசாங்கம் இந்த உலகத்துல இராணுவத்தின் மூலம் பலகீனப்பட்ட மக்கள் மீது எவ்வளவு அத்துமீறி கொடுமை செய்தாலும் இராணுவ தீவிரவாதிகள் என்ற வசனத்தை காண மாட்டீங்க. நல்லா புரியுங்க. இதே இலங்கை அரசாங்கம் போய் கொடுமை கொடுமையா என்ன செய்துருவீங்க, தமிழ் மக்களை கொண்டொழிக்குது. ஒரு பத்திரிகையில சார்பானவர்களோ எதிரானவர்களோ இராணுவ தீவிரவாதிகள், அரசாங்க தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை காண மாட்டீங்க. என்ன இது முரண்? யோசிச்சு பாருங்க பாப்போம். கொடுமை கொடுமை. இப்ப ஈராக்ல போய் அமெரிக்க அரசாங்கம் அஞ்சு லட்சம் பேரை கொண்டு ஒழிச்சுருவீங்களே, அங்க வந்து அமெரிக்க இராணுவ தீவிரவாதிகள் சொல்ல மாட்டாங்க. அப்ப என்ன வரைவிலக்கணம் என்ன? உலகத்துல மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னது அதுல இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னொரு வகையில் எடுங்க, அரசாங்கத்துக்கு எதிராக யாரா இருந்தாலும் தீவிரவாதிகள் தானே. அப்ப சுதந்திரத்துக்காக இந்தியாவிலும் போராடியவர்கள் அனைவரும் அவர்களுடைய பார்வையில் தீவிரவாதிகள். அப்ப யார் டெபினிஷன் வரைவிலக்கணத்தை யார் போடுவது? இந்த எப்ப உண்டாகுது இந்த வரைவிலக்கணம்? எப்ப இது பெருசாக்கப்படுது? அமெரிக்காவுடைய வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளிலிருந்துதான் தீவிரவாதம் என்கின்ற அந்த டேர்ம் என்ன செய்யுது, அதாவது பரத்தப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது தங்களது கருத்தை தெரிவிப்பதற்காக. அதனால சகோதரர்களுக்கு நான் இதுல ஒரு விளக்கம் ஒண்ணு சொல்லல. ஒரே ஒரு விஷயம், எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உங்களது பார்வையில் இவர்கள் தவறு செய்தார்கள் என்கின்ற அமைப்புல மட்டும் பாருங்க, நிரூபிக்கப்பட்டார். ஆனால் எல்லோருமே தீவிரவாதிகள், இஸ்லாம் தீவிரவாதத்தை ஊக்குகிறது ஊக்குவிக்கிறது என்ற வாதம் என்னது தவறானது. அதுக்கு என்ன ஆதாரம் வைக்கணும்னா, இஸ்லாம் யாரை கண்டாலும் கொல்லுங்கன்னு சொல்லுது, முஸ்லிம்கள் பக்கத்துல போக இல்லாத வெட்டிடுறாங்க, முஸ்லிம்கள் பக்கத்துல போய் கடிச்சு குதறிடுறாங்க என்ற லெவல்ல இருந்தால் மட்டும்தான் அது சரியானது. அந்த லெவல்ல என்னது இல்லை என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். இது சுருக்கமாக இந்த நேரத்தில் என்னால் முடிந்த ஒரு பதில்.